ஜம்மு காஷ்மீரில் மக்கள் ஜனநாயக கட்சியுடன் கூட்டணி ஆட்சி அமைக்கிறது பாஜக. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு, மார்ச் 1 பதவியேற்பு. நிலம் கையகப்படுத்துதல் சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் அறிமுகம். வலுவாக ஆதரிக்குமாறு பாஜக எம்பிக்களுக்கு பிரதமர் மோடி அறிவுறுத்தல். 14வது நிதிக்குழுவின் பரிந்துரையை ஏற்றது மத்திய அரசு. அனைத்து மாநிலங்களுக்கும் கூடுதல் நிதி கிடைப்பது உறுதி என அருண்ஜேட்லி தகவல். பாதிரியார் அலெக்ஸ் பிரேம்குமார் மீட்கப்பட்டதற்கு கிறிஸ்துவ அமைப்பினர் நன்றி. பிரதமர் மோடியின் மேலும் ஒரு சாதனை முரளிதர ராவ் பேட்டி. பிளாக் எனப்படும் வலைப்பூக்களில் ஆபாச வீடியோ புகைப்படங்களுக்கு தடை. மார்ச் 23ஆம் தேதி முதல் அமல்படுத்துகிறது கூகுள் நிறுவனம். ஜிம்பாப்வேக்கு எதிரான உலகக்கோப்பை போட்டியில் கெயில் இரட்டை சதமடித்து சாதனை. 73 ரன்கள் வித்தியாசத்தில் மேற்கிந்திய தீவுகள் வெற்றி. வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மினி பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காணலாம். காஷ்மீரில் கூட்டணி ஆட்சியை உறுதி செய்யும் விதமாக பாஜக தலைவர் அமித்ஷாவை பிடிபி கட்சியின் தலைவர் மெஹபூபா முப்தி சந்தித்து பேசினார். குறைந்தபட்ச செயல் திட்டங்கள் அடிப்படையில் பிடிபி கட்சியும் பாஜகவும் இணைந்து கூட்டணி ஆட்சி அமைப்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. இருந்தாலும் பிரதமர் மோடி மற்றும் பாஜக தலைவர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்த பின்பே உடன்பாடு பற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகும் என கூறப்பட்டு வந்தது. இந்நிலையில் பிடிபி கட்சியின் தலைவர் மெஹபூபா முப்தி பாரதிய ஜனதா தலைவர் அமித்ஷாவை டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். அப்போது காஷ்மீர் கூட்டணி ஆட்சி குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தினர். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த போது காஷ்மீரில் பிடிபி பாஜக கூட்டணி இறுதி செய்யப்பட்டு விட்டதாக அறிவித்தனர். காஷ்மீரில் கூட்டணி அமைச்சரவை சபை வருகிற மார்ச் 1ஆம் தேதி பதவியேற்கிறது. அடுத்த 6 ஆண்டுகளுக்கு பிடிபி தலைவர் முப்தி முகமது சயீத் முதலமைச்சராக இருப்பார் எனவும் அமைச்சரவையில் பாஜக பிடிபி அமைச்சர்கள் தலா 6 பேர் இடம்பெறுவர் எனவும் தெரிகிறது. இதனிடையே பிரதமர் மோடியை பிடிபி கட்சியின் தலைவர் முப்தி முகமது சயீத் விரைவில் சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நிலம் கையகப்படுத்தும் மசோதா கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. அவை நடவடிக்கை துவங்கியதும் நிலம் கையகப்படுத்தும் மசோதா மீதான விவாதம் நடத்தப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகள் தெரிவித்த நிலையில் காங்கிரஸ் கட்சி வெளிநடப்பு செய்தது. இதைத் தொடர்ந்து நீண்ட விவாதத்திற்கு பிறகு மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது மசோதாவில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்களும் விவசாயிகளின் நிலங்களை கையகப்படுத்தினால் வழங்கப்படும் இழப்பீடுகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இருந்தும் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதனிடையே நிலம் கையகப்படுத்தும் மசோதாவில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களை திரும்பப் பெற முடியாது என பிரதமர் மோடி திட்டவட்டமாக கூறியுள்ளார். இதேபோல மாநிலங்களவை கூடியதும் நிலம் கையகப்படுத்தும் அவசர சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். அப்போது எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்து பேசிய மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி, நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான அவசர சட்டம் அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டே கொண்டு வரப்பட்டுள்ளதாக கூறினார். மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. நிலம் கையகப்படுத்தும் மசோதா தொடர்பாக விவசாயிகளின் கருத்துக்களை கேட்டறிவதற்கு ஏதுவாக 8 பேர் அடங்கிய குழுவை மத்திய அரசு நியமித்துள்ளது. மக்களவையில் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நிலம் கையகப்படுத்துதல் தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது இந்த மசோதாவால் விவசாயிகள் பாதிக்கப்படுவதாக எதிர்க்கட்சிகள் கேள்விகளை எழுப்பியது. இந்நிலையில் நிலம் கையகப்படுத்தும் மசோதா தொடர்பாக விவசாயிகளின் கருத்துக்களை கேட்டறிவதற்கு ஏதுவாக பாஜக தலைவர் அமித்ஷா 8 பேர் அடங்கிய குழுவை நியமித்துள்ளார். இந்த குழுவின் மூலம் விவசாயிகளுக்கு மசோதாவின் நன்மைகள் பற்றி எடுத்துரைக்க உள்ளதாக தெரிவித்தார். மத்திய அரசின் வருவாயில் மாநிலங்களுக்கான பங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி தெரிவித்துள்ளார். 14வது நிதிக்குழுவின் அறிக்கையை நிதியமைச்சர் அருண்ஜேட்லி மக்களவையில் தாக்கல் செய்தார். அதில் மத்திய அரசின் வருவாயில் மாநிலங்களுக்கான பங்கு அதிகரிக்கப்பட வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த நிதியமைச்சர் அருண்ஜேட்லி 14வது நிதிக்குழுவின் பரிந்துரையை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டதாகவும் அதன்படி மத்திய அரசின் வருவாயில் மாநில அரசுகளின் பங்குகள் 32% 42% அதிகரிக்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் வளர்ச்சி திட்டங்களுக்கு மாநில அரசுகள் கூடுதல் நிதியை ஒதுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தாலிபான் தீவிரவாதிகளின் பிடியிலிருந்து அலெக்ஸ் பிரேம்குமாரை மீட்டது பிரதமர் நரேந்திர மோடியின் சாதனைகளில் மைல்கல் என்று பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் முரளிதர ராவ் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் மேற்கு ஹராத் மாகாணத்தில் தொண்டு பணியில் ஈடுபட்டிருந்த தமிழகத்தைச் சேர்ந்த அலெக்ஸ் பிரேம்குமார் தீவிரவாதிகளால் கடத்தப்பட்டார். மத்திய அரசின் பலகட்ட நடவடிக்கைகளுக்கு பின்னர் அவர் தீவிரவாதிகளின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டார். இதையடுத்து கிறிஸ்துவ அமைப்பினர் பிரதமர் நரேந்திர மோடியின் நடவடிக்கைக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
இந்நிலையில் சென்னையில் பாஜக தலைமை அலுவலகம் வந்த கிறிஸ்துவ அமைப்பினர் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் முரளிதர ராவ், தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோரை சந்தித்து மத்திய அரசின் நடவடிக்கைக்கு நன்றி தெரிவித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய முரளிதர ராவ், தீவிரவாதிகளின் பிடியிலிருந்து அலெக்ஸ் பிரேம்குமார் மீட்கப்பட்டது பிரதமர் நரேந்திர மோடியின் மேலும் ஒரு சாதனை என்று தெரிவித்தார்.
Father Alexis Prem Kumar from the long captive, and entire country is happy. And in this, when I say entire country is happy, it is not based on religious denominations. All Indians are happy. So I feel this is completely a different issue, and in this we should not have any deficit by taking up any other issue.
Father Alexis Premkumar அவர்களை தனிப்பட்ட முயற்சி எடுத்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல் 8 மாத கால சிறைப்பிடிப்பிற்கு பின்பு விடுவித்திருப்பது மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களின் சாதனை கற்களில் மேலும் ஒரு வைரக்கல்லாக பதிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் இதுவரை 17 லட்சம் உறுப்பினர்கள் இணைந்துள்ளதாகவும், வரும் மார்ச் மாதம் 5ஆம் தேதி கட்சியின் தேசிய தலைவர் அமித்ஷா கோவை வருகை புரிந்திட உள்ளதாகவும் அக்கட்சியின் மாநில தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் சென்னையில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
நாளைய தினம் டெல்லியில் மரியாதைக்குரிய எங்களது அகில பாரத தலைவர் அமித்ஷா அவர்கள் தலைமையில் அத்தனை மாநில தலைவர்களுக்கும் கூட்டம் நடைபெற இருக்கிறது டெல்லியில். தமிழகத்தை பொறுத்த மட்டில் 17 லட்சம் உறுப்பினர்களை தாண்டி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். கோவைக்கு 5ஆம் தேதி, மார்ச் 5ஆம் தேதி எங்களது அகில பாரத தலைவர் அமித்ஷா அவர்கள் வருகிறார்கள். அத்தனை மாவட்ட தலைவர்கள், 600 மண்டல் தலைவர்கள், அதற்கு மேல் உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபட்டிருப்பவர்கள், 234 முழுநேர ஊழியர்கள், இவ்வளவு பேரும் கலந்து கொண்டு
தொடர்ந்து அவர் பேசும்போது தமிழக மீனவர்களின் நலனை காத்திட மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும், ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு இதுவரை மாவட்ட நிர்வாகம் நிவாரண உதவி வழங்கவில்லை எனவும் குறை கூறினார்.
இன்று மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறார்கள். ஆந்திர மீனவர்களால் பிடிபட்ட மீனவர்களுக்கான மானியத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தூக்கு கயிற்றிற்கு பக்கத்தில் சென்ற மீனவர்களை மீட்டெடுத்தது மட்டுமல்லாமல் இலங்கை இராணுவத்தினரால், கடல் படையினரால் நமது மீனவர்கள் தாக்கப்படக்கூடாது என்பதை வெளியுறவு கொள்கையை மிக தீவிரமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கும், திட்டமிட்டுக் கொண்டிருக்கும் மத்திய அரசின் நல்லெண்ணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மாநில அரசின் மூலமாக மீனவர்களுக்கு கிடைக்க வேண்டிய மானியம் கிடைக்க வேண்டும். அதற்கான அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அது நியாயமான போராட்டம். மீனவர்களுக்கு உதவ வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் 10 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த ஆவண திருட்டுகளை தற்போதைய பாரதிய ஜனதா அரசு கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
ஆவணங்களை திருட விட்டுவிட்டு இதற்கு முன்னால் இந்த ஆவணங்கள் 10 ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் திருடப்பட்டுக் கொண்டிருந்தது. இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி மிக பெருமைப்பட்டுக் கொள்ளலாம், ஆவணங்கள் திருடுவதை தடுத்திருக்கிறோம் என்று, ஆரம்பத்திலேயே அவர்கள் பிடிபட்டிருக்கிறார்கள் என்று. அப்படி என்றால் காங்கிரஸ் ஆட்சியில் எந்த அளவிற்கு பட்ஜெட் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தது என்பதும், எப்படி செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்ததும், எப்படி திட்டமிடப்பட்டுக் கொண்டிருந்ததும் என்பதும் நமக்கு தெளிவாக தெரிகிறது.
மார்ச் 23ஆம் தேதி முதல் ஆபாச வீடியோ மற்றும் புகைப்படங்களுக்கு கூகுள் தடை விதிக்கப்படுகிறது. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற இன்றைய சமூக வலைதளங்களுக்கு இணையாக பிளாக் எனப்படும் வலைப்பூக்கள் முன்பு மிகவும் பிரபலமாக பயன்படுத்தப்பட்டு வந்தன. இளைஞர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வரும் பிளாக்கில் பலர் கதை, கவிதை உள்ளிட்ட பல செய்திகளை பதிவேற்றம் செய்து வருகின்றனர். இலவசமாக பயன்படுத்தும் அந்த பிளாக்கரில் ஆபாச வீடியோ, புகைப்படங்களை பதிவிடும் சம்பவங்களும் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் வரும் மார்ச் 23ஆம் தேதி முதல் பிளாக்கரில் ஆபாச வீடியோ, புகைப்படங்களை பதிவிட கூகுள் நிறுவனம் தடை விதிக்க முடிவு செய்துள்ளது. பாலுணர்வை தூண்டக்கூடிய ஆபாச புகைப்படங்கள், வீடியோ காட்சிகள் ஆகியவற்றை அப்லோடு செய்யவும் தடை விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த வகையான வலைப்பூக்களை வைத்திருப்பவர்கள் உடனடியாக தங்கள் பிளாக்கரில் ஆபாச தளத்திற்குரிய அடலட் என்ற பிரிவை தேர்வு செய்ய வேண்டும் என்று கூகுள் தெரிவித்துள்ளது. அவ்வாறு செய்ய தவறும் பட்சத்தில் கூகுள் நிறுவனமே அந்த பிரிவை செய்துவிடும் என்றும் கூறியுள்ளது. சீனா உள்ளிட்ட சில நாடுகளில் ஆபாச தரவுகள் அடங்கிய விஷயங்களை தேடுதலில் கிடைக்கச் செய்ய கூகுளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஜிம்பாப்வே அணியை 73 ரன்கள் வித்தியாசத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணி அபார வெற்றி பெற்றது.
இவ்விரு அணிகள் மோதிய இப்போட்டி கேன்பரா மைதானத்தில் நடைபெற்றது. டாஸ் வென்று முதலில் பேட் செய்த மேற்கிந்திய தீவுகள் அணியில் கெயிலுடன் துவக்க வீரர்களாக களமிறங்கிய Smith Run எதுவுமின்றி ஆட்டமிழந்து பெவிலியன் திரும்பினார்.
It's another one to add to the collection from Chris Gayle. Oh, that's gone. That's going to be caught somewhere top.
இதைத் தொடர்ந்து களமிறங்கிய சாமுவேல்ஸ் அதிரடி ஆட்டக்காரர் கெயிலுடன் நிதான ஆட்டத்தை கடைபிடித்தார்.
Well, he's going to be one away now after this. This is mercy.
கடந்த 19 போட்டிகளில் விளையாடி ஒரே ஒரு அரை சதம் மட்டுமே எடுத்து திணறி வந்த கெயில் ஜிம்பாப்வே அணியின் பந்துவீச்சை பவுண்டரிகளும் சிக்சர்களுமாக பறக்கவிட்டார்.
No, you've given him length. You've given him length, and so often we talk about missing your length.
அபாரமாக ஆடிய கெயில் 105 பந்துகளில் சதமடித்தார்.
160.
It's another one to add to the collection from Chris Gayle. Oh, that's gone. That's going to be caught somewhere top of the... Well, he's going to be one away now after this. This is mercy.
தொடர்ந்து அதிரடியாக ஆடிய Chris Gayle இரட்டை சதத்தை பதிவு செய்தார்.
Gone. No, you've given him length. You've given him length, and so often we talk about missing your length.
10 பவுண்டரிகளும் 16 சிக்சர்களும் விளாசிய கெயில் 215 ரன் குவித்து ஆட்டத்தின் கடைசி பந்தில் அவுட்டானார். மறுமுனையில் நிதானமாக ஆடிய சாமுவேல்ஸும் சதமடித்து 133 ரன்னுடன் இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார்.
Well, it's four. That is an imperious shot from Chris Gayle. He's enjoying it.
50 over முடிவில் மேற்கிந்திய தீவுகள் அணி 2 wicket இழப்பிற்கு 372 ரன்களை குவித்தது.
A double hundred for Christopher Henry Gayle. What a knock this has been. What a return to form.
373 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடின இலக்குடன் ஜிம்பாப்வே அணி களமிறங்க இருந்த நிலையில் திடீர் மழை குறுக்கிட்டது. இதனால் 48 ஓவர்களில் 363 ரன்கள் எடுத்தால் வெற்றி என நிர்ணயிக்கப்பட்டது.
What he wanted to be, I think bowled one hard forward his whole career.
இதைத் தொடர்ந்து களமிறங்கிய ஜிம்பாப்வே வீரர்கள் ஓரளவுக்கு தாக்குப்பிடித்து விளையாடினர்.
Oh, inside edge, not out. Yeah, edge.
ஆனால் மேற்கிந்திய தீவுகள் அணியின் பவுலர்கள் சீரான இடைவேளையில் விக்கெட்டுகளை கைப்பற்றினர். இதனால் அந்த அணி 45வது ஓவரில் 289 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது.
Series. Place. Oh, it's gone close. Very close. Finger goes up straight away.
அதிகபட்சமாக வில்லியம்ஸ் 76 ரன்களும் எர்வின் 52 ரன்களும் எடுத்தனர்.
From Ian Gould, he'll go and console his partner, Hamilton Masakadza.
மேற்கிந்திய அணியின் தரப்பில் டெய்லர், ஹோல்டர் தலா 3 விக்கெட்டுகளும், Gayle 2 விக்கெட்டுகளையும், Miller, Samuels தலா 1 விக்கெட்டையும் கைப்பற்றினர்.
Rocky 3, Mr. T.
Zimbabwe அணிக்கு எதிராக இன்று நடந்த கிரிக்கெட் போட்டியில் 215 ரன் குவித்த கிறிஸ் கெயில் உலகக்கோப்பை போட்டியில் இரட்டை சதமடித்த முதலாவது வீரர் என்ற சிறப்பை பெற்றார். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி லீக் ஆட்டத்தில் ஜிம்பாப்வே அணியுடன் விளையாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி 50 ஓவர்கள் முடிவில் ஒரு விக்கெட் இழப்புக்கு 372 ரன்கள் குவித்தது.
It's another one to add to the collection from Chris Gayle.
தொடக்க வீரர்களாக களமிறங்கிய மேற்கிந்திய தீவு வீரர் Chris Gayle ஆட்டத்தின் கடைசி பந்தில் ஆட்டமிழந்தார்.
Oh, that's gone. That's going to be caught somewhere top.
மைதானத்தில் ருத்ரதாண்டவம் ஆடிய கெயில் 10 பவுண்டரிகளும் 16 சிக்சர்களும் விளாசினார்.
Well, he's going to be one away now after this.
215 Run குவித்த கெயில் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இரட்டை சதமடித்த முதலாவது வீரர் என்ற சிறப்பை பெற்றார்.
This is mercy. Gone.
தென்னாப்பிரிக்க வீரர் கேரி Kirsten 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணிக்கு எதிராக ஆட்டமிழக்காமல் 188 ரன் எடுத்ததே இதுவரை சாதனையாக இருந்தது.
No, you've given him length. You've given him length, and so often we talk about missing your length. Two's a call.
இந்த சாதனையை GAIL முறியடித்து புதிய சாதனை படைத்தார்.
Well, it's four. That is an imperious shot from Chris Gayle. He's enjoying it.
A double hundred for Christopher Henry Gayle. What a knock this has been. What a return to form.
Chris கெயிலும் சாமுவேல்ஸும் இணைந்து இரண்டாவது விக்கெட்டுக்கு 372 ரன் குவித்ததும் புதிய சாதனையாக பதிவாகியுள்ளது.
It's another one to add to the collection from Chris Gayle.
உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் அதிக ரன் குவித்த ஒரே அணி என்ற சிறப்பை இந்திய அணி பெற்றுள்ளது.
Oh, that's gone. That's going to be caught somewhere top.
2007இல் நடந்த போட்டியில் பெர்முடா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி 4 விக்கெட் இழப்புக்கு 413 ரன் குவித்ததே இதுவரை சாதனையாக உள்ளது.
Well, he's got to be one away now after this. This is mercy.
இந்த போட்டியில் 372 எடுத்த மேற்கிந்திய தீவு அணி அதிக ரன் குவித்த இரண்டாவது அணி என்ற சிறப்பை பெற்றுள்ளது.
Gone. No, you've given him length. You've given him length.
தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகள் விற்பனை, போலீசாரின் சோதனையில் 7 பேர் கைது. சாலையை செப்பனிடுமாறு கோரிக்கை, கஞ்சி காய்ச்சி பொதுமக்கள் நூதன முறையில் போராட்டம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவுக்கு பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவின் 67வது பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு பிரதமர் நரேந்திர மோடி ட்விட்டரில் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இதேபோல அன்னை பராசக்தியின் அருளால் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தனது வாழ்த்துச் செய்தியை வெளியிட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவின் 67வது பிறந்தநாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் அக்கட்சியினரால் கொண்டாடப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவின் 67வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னையில் உள்ள கச்சாலீஸ்வரர் ஆலயத்தில் வில்வமரம் நட்டு வழிபாடு செய்யப்பட்டது.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவனுடைய 67வது பிறந்த தினத்தை ஒட்டி நம்மளுடைய ஆலயத்தில் சௌந்தராம்பிகை உணர் கச்சாலீஸ்வரருடைய ஆலயத்தில் மகாவில்வம் நடைபெற்று அதனுடைய அவங்க அம்மா என்றென்றும் நீருடி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
அதேபோல எழும்பூர் நீதிமன்ற வளாகத்தில் திரண்ட அதிமுக வழக்கறிஞர்கள் கேக் வெட்டி கொண்டாடினர். மணப்பாறை பள்ளிவாசலில் இஸ்லாமியர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதேபோல அந்நகரின் நீதிமன்றம் முன்பு திரண்ட அதிமுகவினர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர்.
அவருடைய ஆயுட்காலத்தை நீடித்து தருவாயாக, அனைத்து விதமான சுகத்தை தருவாயாக, மீண்டும் மக்களின் முதல்வராக ஆவதற்குரிய தௌஃபீக்கை தருவாயாக, அவரே முதல்வராக இருக்கக்கூடிய நசீபை தருவாயாக, எல்லா காலங்களிலும் அவரே முதல்வர்.
தரங்கம்பாடியை அடுத்த சாத்தனூரில் உள்ள சிவாலயத்தில் வில்வ மரம் நட்ட அதிமுகவினர் சிறப்பு வழிபாடு நடத்தினர். பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவின் 67வது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் 1067 கிலோ எடை கொண்ட கேக் வடிவமைக்கப்பட்டது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் வில்வ மரம் நட்டு ஏராளமான அதிமுகவினர் வழிபாடு செய்தனர். தஞ்சை பழைய பேருந்து நிலையம் முன்பு திரண்ட அதிமுக வழக்கறிஞர் அணியினர் பயணிகளுக்கு இனிப்புகளை வழங்கினர். ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஒட்டி காரைக்குடியில் அதிமுகவினர் ஏழை எளியோருக்கு வேட்டி சேலை மற்றும் அன்னதானம் வழங்கினர்.
இல்ல இல்ல, இது சத்து சத்து ஊசி ஒன்றும் இல்லை, சத்து ஊசி.
தேமுதிக எம்எல்ஏக்கள் 2 பேருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது அவை காவலரை தாக்கியதாக தேமுதிக எம்எல்ஏக்கள் தினகரன், சேகர் உள்ளிட்ட 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இருவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தனர். மனுவை விசாரித்த நீதிபதி தேவதாஸ் இருவருக்கும் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இருவரும் காவல் நிலையம் சென்று கையெழுத்திட வேண்டும் என்றும் அவர் உத்தரவில் தெரிவித்துள்ளார். அண்மையில் நிறைவடைந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கடந்த 19ஆம் தேதி அவையில் காவலர்களை தாக்கியதாக தேமுதிக எம்எல்ஏக்கள் கும்மிடிப்பூண்டி சேகர், தினகரன் ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. கடலூரில் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகளை பறிமுதல் செய்த போலீசார் லாட்டரி விற்பனை செய்த 7 பேரை கைது செய்தனர். தடை செய்யப்பட்ட லாட்டரிகள் விற்பனை செய்யப்படுவதாக அம்மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து புதுநகர் காவல்துறையினர் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மஞ்சக்குப்பம் கடைவீதியில் 5000 ரூபாய் மதிப்புள்ள வெளி மாநில லாட்டரிகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து இளங்கோ, மணிவண்ணன் உள்ளிட்ட 7 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்னைக்கு நாளைக்கு வருமா?
எங்கன்னா காலையில்.
தம் ஓசையால் மட்டுமல்ல, தன்னில் பாதம் நனைப்பவர்களின் ஆசைகளையும் உள்வாங்கி புன்னகைக்கு இடமளித்து இயற்கையின் அதிசயமாக பார்க்கப்படும் சமுத்திரத்தின் அதிசயமான பவளப்பாறைகளின் அழிவையும் அதன் பயன்களை பற்றிய ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை தற்போது காணலாம்.
கடல் உலகின் முதல் அதிசயம், சத்தமிடும் ரகசியம். நீல வெள்ளத்தில் நீந்தித் துள்ளும் மனம், வாசிக்க கிடைக்காத ஜீவராசிகளுக்கு வாழ்வளித்த சிரிக்கும் நிஜம். அவை ஒரு வகையில் நம்பிக்கை, மறுவகையில் எச்சரிக்கை. விண்ணையும் மண்ணையும் இணைத்து வான்மழைக்கு புத்துயிர் கொடுக்கும் சமுத்திரத்தில்தான் எத்தனை எத்தனை அதிசயங்கள். கடலுக்கடியில் பல வண்ண பசுமை. அவை தாவரமா விலங்கா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தும் பவளப்பாறைகளும் உண்டு. காண்போரின் கண்ணிற்கு விருந்தளிக்கும் இந்த பவளப்பாறைகள் கடலினுள் பவளம் எனப்படும் ஒரு வகை உயிரினத்தால் சுரக்கப்படும் கால்சியம் கார்பனேட்டால் உருவாகிறது. இவை சமுத்திரத்தின் வண்ணம் நிறைந்த வனப்பகுதியாக கடல் உயிர்களுக்கு வாழ்வளித்து இயற்கையின் வரமாக கருதப்படுகின்றது. இவை எல்லா சமுத்திரத்திலும் உருவாவதில்லை, குறிப்பிட்ட சில கடல் பகுதிகளில் மட்டுமே வளரக்கூடியது. நீரின் வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை பொறுத்து ஆழ்பகுதி வரை சூரிய ஒளி ஊடுருவும் கடல் பகுதிகளில் மட்டுமே வாழும் தன்மையுடையது. பசிபிக் மகா சமுத்திரத்தில் அதிகமாகவும் வங்காள விரிகுடா பகுதிகளிலும், குறிப்பாக தமிழகத்தின் மன்னார் வளைகுடா பகுதிகளில் 94 வகையான பவளப்பாறைகள் காணப்படுவதால் கடல் உயிரினங்களை பாதுகாக்கும் நோக்கில் 1986ஆம் ஆண்டு இந்திய அரசு இப்பகுதியை கடல் தேசிய பூங்காவாக அறிவித்து பாதுகாத்தும் வருகிறது. பவளப்பாறைகள் கடல் வாழ் உயிரினங்கள் உறைவிடமாகவும் உணவிடமாகவும் திகழ்வதுடன் காலநிலையை உணர்த்தும் முக்கிய காரணியாகவும் கடல் சீற்றங்களை தடுத்து நிறுத்தும் தடுப்புச் சுவர்களாகவும் இருந்து வருகின்றது. கடல்சார் ஆராய்ச்சிக்கும் பெரும் உதவியாகவும் இருந்து வருகின்றது. அது மட்டுமல்லாமல் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கடலோர பகுதிகளை மண் அரிப்பிலிருந்து பாதுகாத்து அழகு பொருட்கள் தயாரிப்பிலும் மருத்துவ பொருளாகவும் இதன் பயன்பாடு அதிகம். உயிர்கோளத்தின் உயிர் நாடியாக இருந்து வரும் பவளப்பாறைகள் தற்போது அழிவின் பிடியில் சென்று கொண்டிருக்கிறது என்ற சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. வானிலை மாறுபாடு பவளப்பாறைகளின் அழிவுக்கு முக்கிய காரணமாக கூறப்பட்டாலும் கடலோர பகுதிகளின் விரிவாக்கம், வர்த்தக நோக்கத்திற்காக அதிகமான பவளப்பாறைகளை வெட்டி எடுப்பது, தடை செய்யப்பட்ட வலைகளை கொண்டு மீன்பிடிப்பது போன்ற பல்வேறு காரணங்களால் பவளப்பாறை அழிவின் பிடியில் சென்று கொண்டிருக்கின்றது. இதனால் தான் செயற்கை பவளப்பாறைகளை பொருத்தும் பணிகளும் பல இடங்களில் நடைபெற்று வருகின்றது.
இந்நிலையில் தொடர்ந்து கடல்வாழ் உயிரினங்களின் அழிவு, கடல் மாசுபாடுகளும் அதிகரிப்பதுடன் சுற்றுச்சூழல் ஆபத்துகளும் அதிகரித்த மனித உயிர்களுக்கு அச்சுறுத்தல்களும் ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதை கவனத்தில் கொண்டு உலகளவில் பவளப்பாறைகளை காக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தாலும் இதுபோன்ற இயற்கை வளத்தை காக்க ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும் என்பதே பலரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. கடல் ஒரு புரியாத புதிர். அமைதியின் உருவாக உலகின் முப்பகுதியும் பரந்து விரிந்து காட்சிக்கு விருந்தளித்து கவலைக்கு மருந்தளித்து கயல்களுடன் கணக்கற்ற உயிரினங்களுக்கும் வாழ்வளித்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் இயற்கையின் அரிய படைப்பான பவளப்பாறைகளை பாதுகாக்க ஒவ்வொருவரும் முன்வருவோம். பின் விளைவுகளை தடுப்போம். லோட்டஸ் செய்திகளுக்காக ஆசிரியர் குழுவுடன் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். உண்மை மலரட்டும். வணக்கம்.